வாழ்க வையகம். நண்பர்களே, பஞ்சகோசம் அப்படிங்கிற பேரில் healer baskar ஆகிய நான் மட்டுமே பேசி நடத்தும் ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. இந்த வகுப்போட நோக்கம் என்னென்னா, இயற்கை வாழ்வியலுக்கு வராத நபர்களை புரிய வைக்கிறதுக்காக. ஏற்கனவே நம்ம வழிமுறைப்படி பல பேர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் சில பேருக்கு அந்த இயற்கை புரியல. புரியாத நபர்களை புரிய வைப்பதற்கான ஒரு வாய்ப்பு. நமது உடல் என்பது பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், வெப்பம். இந்த பஞ்சபூதத்தில் ஏற்படுற குளறுபடி தான் வியாதி. அந்த பஞ்சபூதத்தை ஒழுங்கு செய்கிறது எப்படிங்கிறத வைத்தியம். புரிஞ்சுக்கங்க. நீங்கள் நோயாளியாக இருங்க, இல்லை வைத்தியராக இருங்க, பஞ்சபூத கான்செப்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு நாமே குணப்படுத்த முடியும், மற்றவர்களையும் குணப்படுத்த முடியும். பஞ்சபூத கான்செப்ட் தெரிஞ்சாதான் நமக்கு என்ன நடக்குதுங்கிறதே புரிஞ்சுக்க முடியும். எனவே பஞ்சகோசம் அப்படிங்கிற அருமையான ஒரு வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். எனவே ஏற்கனவே நம்ம வழிமுறைகளை கடைபிடிக்கிற நபராக இருக்கட்டும், கடைபிடிக்காத நபராக இருக்கட்டும், யார் வேணால் அந்த வகுப்பில் கலந்துக்கலாங்க. பஞ்சகோசம் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கும் பொழுது பஞ்ச கோஷங்களை பற்றி புரிஞ்சுக்கலாங்க. எனவே இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இந்த வகுப்பு நடக்கும். இது ஒரு ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணால் போதுங்க. குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா இந்த லிங்க் உங்களுக்கு வரும். இந்த வகுப்புக்கு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, விருப்பத்தொகை வகுப்பு. பஞ்சகோசம் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் ஒன்பது முதல் பதினேழு வரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.